வணக்கம் friends, welcome to Madurai cafe. இன்று நாம் பார்க்க இருப்பது பன்னீர் பட்டர் மசாலா தான். இது மிக எளிய முறையில் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே செய்வதை பார்ப்போம். இதற்கு ஒரு பேக்கெட் பன்னீர் தேவை. நாம் பன்னீர் பேக்கெட் கடையிலும் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது வீட்டிலே பால் அரை லிட்டர் பாலை காய்ச்சி அதை எலுமிச்சம்பழம் கொண்டு திரித்து பன்னீரும் தயார் பண்ணலாம். இது கடையில் வாங்கிய பன்னீர் என்பதால் ஒரு பேக்கெட் பன்னீர் எடுத்துள்ளேன். இதற்கு தேவையானது 5 தக்காளி பழம், 2 பெரிய வெங்காயம், 10 முந்திரி பருப்பு தண்ணீரில் ஊற வைத்தது, பின் கரம் மசாலா. இதனுடன் வெங்காயத்துடன் அரைப்பதற்கு கரம் மசாலா லவங்கம், 3 கிராம்பு, சிறிதளவு சோம்பு ஆகியவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தாளிப்பதற்கு பிரியாணி இலை மட்டும் போட்டால் போதுமானது. மற்றவை அனைத்தையும் நாம் மிக்சியில் அரைத்து கொள்ளலாம் வெங்காயத்துடன் சேர்த்து. தாளிப்பதற்கு சிறிதளவு வெண்ணெய் தேவை. அதனுடன் நாம் எண்ணெயும் கலந்து கொள்ளலாம். சிறிதளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய். இந்த பொருட்களை வைத்தே ஹோட்டல் சுவையில் நாம் பன்னீர் பட்டர் மசாலா செய்து விடலாம். இப்பொழுது எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். முதலில் இந்த தக்காளி பழத்தை நன்றாக கழுவி நாம் மிக்சியில் தனியாக அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் வெங்காயத்தை நறுக்கி இதனை நாம் மிக்சியில் தனியாக அரைக்க வேண்டும். வெங்காயம் அரைக்கும் போதே நாம் ஊற வைத்த முந்திரி பருப்பு, பட்டை, லவங்கம் ஆகியவையை சேர்த்து அரைத்து கொள்ளலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தனி குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் பச்சை மிளகாய் வெங்காயம் அரைக்கும் போதே சேர்த்து அரைத்து கொள்ளலாம். நாம் தக்காளியை இப்படி நன்றாக அடித்து வைத்து கொள்ள வேண்டும் மிக்சியில் போட்டு. அதேபோல் பெரிய வெங்காயத்துடன் நாம் ஊற வைத்த முந்திரி பருப்பு, லவங்கப்பட்டை, கிராம்பு ஆகியவற்றை சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். வெங்காயத்துடன் 2 பச்சை மிளகாவையும் நாம் சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். நாம் பன்னீர் பட்டர் மசாலா செய்வதற்கு ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதில் முதலில் நாம் பட்டரை சேர்க்க வேண்டும். பட்டர் சேர்த்தவுடன் அதனுடனே நாம் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்க்க வேண்டும். எண்ணெய் சேர்த்தவுடன் நாம் தாளிப்பதற்கு பிரியாணி இலை 2 போட வேண்டும். பிரியாணி இலையும் ஒரு சிறிய துண்டு பட்டை, லவங்கப்பட்டையும் நாம் போட வேண்டும். போட்டு பின் அரைத்த வெங்காய விழுதை முதலில் சேர்க்க வேண்டும்.
நாம் இந்த வெங்காய விழுதுடன் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கொள்ள வேண்டும். இஞ்சி பூண்டு சேர்த்தவுடன் ஒரு நிமிடம் வெங்காயத்தையும் அதையும் நன்றாக வதக்கி விட வேண்டும். நாம் வெங்காயம் சிறிது வதங்கியதும் இதனுடன் கறிவேப்பிலை சேர்க்க வேண்டும். வெங்காயம் ஒரு நிமிடம் நன்கு வதங்கியவுடன் சற்று பச்சை வாடை போனவுடன் நாம் இதனுடன் தக்காளி அரைத்து வைத்த தக்காளி பழத்தை போட வேண்டும். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவிற்கு நமக்கு சுவை அதிகரிப்பது முந்திரி பருப்பு நாம் ஊற வைத்து சேர்ப்பது தான். அந்த குழம்பிற்கு சுவை கொடுப்பதோடு குழம்பு கெட்டியாக இருப்பதற்கும் இந்த முந்திரி பருப்பே காரணமாக இருக்கும். நாம் இப்போது தக்காளி பழத்தை அரைத்து வைத்த தக்காளி விழுதை சேர்க்க வேண்டும். இது ஒரு நிமிடம் வதங்கினால் போதுமானது. நாம் இதனுடன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து கொள்ளலாம். நாம் இது எளிய முறையில் வீட்டில் செய்யும் பன்னீர் பட்டர் மசாலா தான். இது ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சுவை போலவே மிக அருமையாக இருக்கும். இதை நாம் ஒரு 10 நிமிடத்தில் செய்து விடலாம். இப்படி வெங்காயம் தக்காளி நன்றாக ஒரு கொதி வந்ததும் நாம் இதனுடன் மஞ்சள் பொடியும் குழம்பு மிளகாய் பொடியும் சேர்க்க வேண்டும். நமக்கு குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் நன்றாக ஆரஞ்சு கலராக வர வேண்டுமென்றால் நாம் தனியாக உள்ள காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்து கொள்ளலாம். இது அதிக காரம் இருக்காது, நமக்கு அந்த கலர் மட்டும் கொடுக்கும். நாம் அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது இதனுடன் ஒரு டம்ளர் நாம் தண்ணீர் கலந்து நன்றாக கொதிக்க விட வேண்டும். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பை நாம் சேர்த்து விட வேண்டும். இது ஒரு நிமிடம் நாம் நன்றாக கொதிக்க விட வேண்டும். இப்படி ஒரு நிமிடத்தில் குழம்பு நன்றாக கொதித்து வந்தவுடன் இதனுடன் நாம் பன்னீரை சேர்த்து விட வேண்டும்.
பன்னீர் போட்டு நாம் ஒரு நிமிடம் கொதிவிட வேண்டும். இது குழம்பு நன்றாக பன்னீருடன் கலக்கும் வரை கொதித்து அதிக நிமிடம் கொதிக்க விடக்கூடாது. இது பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நாம் கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கினோம் என்றால் அதிக சுவை கொடுப்பதாக இருக்கும். இது ஹோட்டல் ஸ்டைல் என்றால் அவர்கள் இறக்கும்போது ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு இறக்குவார்கள். வீட்டில் நாம் இருக்கும் பொருளை வைத்து செய்வதால் இந்த அளவு செய்தாலே மிக சுவை அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பன்னீர் பட்டர் மசாலா தயாராகிவிட்டது. இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். இது சப்பாத்தி, பரோட்டா, நான் ஆகியவற்றிற்கு மிகவும் சுவையாக இருக்கும்.